லாபமே பெற லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இருக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. ஆஹ் இந்த தடவை வந்து திருவண்ணாமலை ஷார்ட் ட்ரிப்பாக ஒரு நாள் ஆஹ் போயிட்டு வரத்துக்கு அப்பா அனுகிரகம் பண்ணார். அப்பா கூப்பிட்டுண்டார். அதில் என்ன அப்படின்னாக்கா, ஆஹ் காலம்புற ஆஹ் போனேன். அதாவது லாங் வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால இப்போ எஸ்பெஷலி உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், ஆந்திரா டிவோட்டிஸ் வந்து நிறையா வர்றதுனால எல்லா லாங் வீக்கெண்ட் இந்த மாதிரி சாட்டர்டே சண்டே தைப்பூசம் பௌர்ணமியை ஒட்டி வர லாங் வீக்கெண்ட்லாம் அகாமடேஷனும் சரி, மெயின் அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் கோவில் தர்ஷனும் சரி ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. அதனால வந்து எனக்கு அகாமடேஷன் வந்து பெரும்பாக்கம் ரோட்டில் வந்து தள்ளி கிடச்சிது. அதாவது டொனால்ட் அப்படிங்கிறவர் வந்து ஜியோ மந்த்ரான்னு ஒன்று வச்சுருக்கார். அவரோட ஆம், அஹ், அவர் எனக்கு தெரியும். அஹ், ஒரு அஹ், அஹ், ஒரு ரூம் கிடச்சிது. அது தனியாக தள்ளி இருக்குது ஆக்சுவலி. ஸோ அங்கே என்னென்னா வந்து டாக்ஸ் கொஞ்சம் ராத்திரிலாம் போகிறதுனா ஆட்டோவில் தான் போகணும். பகலில் வந்து எப்படியாவது நடந்து வந்துடலாம். அந்த சத்யா கஃபேலாம் தாண்டி உங்களுக்கு திருவண்ணாமலை அடிக்கடி போகிறவாளுக்கு தெரியும், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து லெஃப்ட்டில் போய் போகணும். ஸோ அங்கே தங்கிட்டேன். அதுக்கப்புறம் காலம்பரை எழுந்துட்டு ரமணாசிரமம் போய் அஹ், ரமண பகவானை வந்து தரிசனம் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரமண பகவானை தரிசனம் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த தடவை வந்து நான் பிளான் பண்ணி அஹ், வச்சிருந்ததே வந்து மாரிமுத்து சாதுவை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அஹ், அவரை போய் பார்த்துட்டு கான்ட்ரிபியூஷன் என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டும் அவருக்கு சில அஹ், பொருள்லாம், அதாவது வந்து ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆயில் இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். என்னென்னா மாரிமுத்து சாது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி, எதுக்கு வந்து திடுதிப்புன்னு பார்க்கணும் அப்படின்னாக்க, அதாவது நான் வந்து சேனல் நடத்தி போட்டுன்னு இருக்கிறது நானே ஏதோ என்னோட குரலில் தேவாரம் ஏதாவது பதிகங்கள் பாடி போடுவேன். அதில் ஒன்றும் வாய்ஸும் இருக்காது, ஸ்ருதியும் இருக்காது, என்னமோ நாடகத்தில் உன் அடியார் போல நடித்துன்னு. அவர் ரெகுலராக பார்த்து கமெண்ட் பண்ணுவார். அதாவது தேவாரம் நான் ஏதாவது இப்போ அந்த அஹ், மாந்துரை ஆம்ரவனேஸ்வரர், சப்தரிஷீஸ்வரர் கோவில், லால்குடி, இந்த மாதிரி சிவஸ்தலங்கள்லாம் போயிட்டு அந்த வீடியோ போட்டோன்னே ரெகுலராக அதுக்கு அதில் கமெண்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் மற்ற ஆன்மீக வீடியோஸில் இல்லாமல் அவர் கமெண்ட் பண்ணுவார் தவறாமல். அதாவது அவருக்கு ஆண்ட்ராய்டு வாங்கி கொடுக்கும்போதே எல்லாரும் கேட்டா, இது என்ன, இவர் என்ன பண்ண போறார், ஆண்ட்ராய்டு என்னத்துக்கு இதுக்கு இவருக்கு அப்படின்னு. ஆண்ட்ராய்டு வாங்கி கொடுக்கறது பெருசு இல்லை, அதை நல்ல சத்சங்க விஷயத்துக்கு உபயோகப்படுத்தி, அதுவும் எந்த மாதிரி ஸ்திதியில் அவர் இருக்காருன்னு தெரியும். அவருக்கு வந்து கூரை அப்படிங்கிறது அருணாச்சலம் தான் அங்கே கூரை அவருக்கு. அப்போ அங்கே இருந்துட்டே காற்று மழை பனின்னு அதில் இருந்துட்டே அவர் வந்து பார்க்கறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது அது வந்து அதனால் எனக்கு வந்து ம், ஒரு ஒரு வணக்கம் சொல்லிட்டு பரஸ்பரம் பா பார்த்து சந்திக்கணும்னு ஒரு ஆசை. அதே மாதிரியே அவர் வந்து தேவாரம்லாம் படிப்பேன்னு சொன்னதுனால இந்த தடவை நான் அவரை போய் சந்தித்து கான்ட்ரிபியூஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நாழி. அப்புறம் நான் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுன்றதுனால அவர் வந்து போற்றி திரு அகவல் திருவாசகம்லேருந்து படித்தார். அதாவது சிவனடியார்களோட இதில் வந்து திருவாசகம் கேட்கறது ரொம்ப ஒரு புண்ணியம். அது ஆக்சுவலி சிவபெருமானே வந்து எழுதிய அந்த திருவாசகத்தை வந்து மாகேஸ்வர பூஜைன்னு சொல்கிற சிவனடியார்களே சிவஸ்வரூபமாக இருக்கிறதுனால அருணாச்சலத்தில் வந்து சிவனடியார்கள் சொல்ல நம்ம வந்து அதுவும் திருவண்ணாமலையிலே வாசம் பண்ணுற சிவனடியார்கள் சொல்ல அதை கேட்கறது நமக்கு பெரும் புண்ணியம். அவர் அவருக்கு நல்லா படித்தார். அதை எனக்காக வந்து ஒரு அதை நான் தனியாக அந்த வீடியோஸாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்டேருந்து விடை பெற்றுண்டு அவள் அம்மாவுக்கும் வணக்கம் சொன்னேன். அதுக்கப்புறம் அவர்கிட்டேருந்து விடை பெற்றுண்டு நாகராஜ் சுவாமிகள் வந்து பார்த்தேன். அவர் வந்து ரெண்டு மூணு பேர் பேசின்னு இருந்தா. நான் கிரிப்பிரதட்சணம் போகிறதுனால பரஸ்பரம் வந்து நமஸ்காரம் அவர் சொன்னார். நான் வந்து கையை அப்படி இது பண்ணி கும்பிட்டேன், நமஸ்காரம் சொன்னேன். அவரும் வந்து நமஸ்காரம் சொன்னார். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்மைல் பண்ணினேன். அவரும் வந்து என்ன ஆசீர்வாதம் மாதிரி இப்படி காமிச்சார். அதுக்கப்புறம் வந்து அவரோட டைலாக் வந்து அவர் பேசிகிட்டு இருந்தா, விசிட்டர்ஸ் ரெண்டு பேர் இருந்தா, அதை கண்டினியூ பண்ணார். அதுக்கப்புறம் இந்த தடவை அந்த துர்வாசர் சன்னதி உள்ளே போய் பார்த்தேன். அது தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யேஸ்வரர் போனேன். அதுக்கப்புறம் நம்ம யமலிங்கம் அதெல்லாம் பார்த்துட்டே தானே போகிறோம். நம்ம யமலிங்கம், அதுக்கப்புறம் மாரிமுத்து நாகராஜ சுவாமிகள் பார்த்தேன், ஐஸ்வர்யேஸ்வரர் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நான் போயிட்டே இருந்தேன். அதில் என்னென்னா நிருதிலிங்கம் பக்கத்தில் நம்மளோட சரவணன் சுவாமிகளை போய் பார்த்து ஒரு ஆன்மீக உரையாடல் பண்ணினோம். சரவணன் சுவாமிகளுக்கு வந்து இன்ட்ரடக்ஷனோ எதுவும் தேவையில்லை. அவர் வந்து ஒரு அதாவது வந்து தமிழ் வளம் அவர்கிட்ட நிறையா உண்டு. எப்பவுமே தமிழ் எழுத்துக்கள் நிறைய படிப்பார். அதனால வந்து அவர் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால அது ஒரு டபுள் பெனிஃபிட் நமக்கு. அவரோட தேன் சுவை அந்த ஒரு இலக்கிய பார்வையில் அவர் வந்து நிறையா பகிர்ந்துட்டார் ஆன்மீகத்தை. வந்து ஒரு பத்தொம்போது நிமிஷம் இந்த தடவை பேசினோம். அதான் சொன்னார், இந்த தடவை நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கீங்க, உங்கள் ஃபேஸ் பார்த்தா வந்தது அவசரப்படாமல் வந்திருக்கீங்க, அப்படி இந்த மாதிரி தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்னதுலேயே எனக்கு பிடிச்ச மெசேஜ், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அது ரொம்ப கரெக்டு. அந்த பியூட்டிஃபுல் டாக்லேருந்து கொஞ்சம் ஷார்ட்ஸ் எக்ஸ்ட்ராக்டும் நான் போட்டிருக்கேன், ஃபுல் டாக்கையும் போட்டிருக்கேன். எல்லாரும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. சரவணன் சுவாமிகள் வந்து அதாவது அவர் கோயம்புத்தூர் கொஞ்ச நாள் போயிட்டு இப்போ திருப்பி வந்திருக்கார். அப்பாவோட ஆக்ஞை இல்லாமல் இங்கே யாருமே இருக்க முடியாது திருவண்ணாமலையில். ஒரு நாள் போயிட்டு வரத்துக்கு அதான் அவர் சொல்லியிருந்தார் சரவணன் சுவாமிகள், நீங்களாம் வந்து ஒவ்வொரு நாள் போயிட்டு வரத்துக்கு நாங்கள் இப்போ இங்கேயே இருக்கிறதுக்கு அப்படி அப்பா அனுகிரகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த மலையை பற்றி ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லியிருந்தார். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியாது, இவ்வளவு மலையில் இந்த மலை ஏன் இது வந்து அம்மையப்பனா இருக்குது, அர்த்தநாரீஸ்வரராக இருக்குன்னு சொன்னார். அந்த மெசேஜ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ப்ளூ ஷால் மாதிரி போட்டு ருத்ராட்சம் போட்டுட்டு இருந்தார். ரொம்ப ஒரு ஃப்ரூட்ஃபுல் ஆன்மீக டாக். அதுக்கப்புறம் வந்து அப்படியே நான் மெதுவாக நடந்துன்னு வந்துட்டு இருந்தேன். வந்து இளமாறன் சுவாமிகள் பார்த்தேன். அதாவது கோவர்தனகிரி ரவி, கோவர்தன ரவி அப்படின்னு தான் அவர் அவரோட நேம் சொல்லிக்கிறார். இளமாறன்கிறது அவரோட நேமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால நான் கோவர்தன ரவிங்கிற டைட்டிலில் போட்டிருப்பேன். அவர் வந்து சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார் என்ன இளமாறன் சுவாமிகள், கோவர்தன ரவி சுவாமிகள். சாப்பிட்டியா அப்படின்னோடனே அதான் இனிமேல் சப்பாத்தி அங்கே பண்ணிட்டு இருந்தா, சரி நீங்களும் வாங்க சுவாமி, நம்ம ரெண்டு பேரும் சப்பாத்தி சாப்பிடலாம் அப்படின்னு. இல்லை நான் சாப்பிட்டுட்டேன், ஒன் டே ஃபுட் சர்வீஸில் வந்து இப்போ தான் வந்தது, நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன், நீங்கள் போய் சாப்பிட்டு வா பேசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்ப ஒரு தாயினும் சால பரிந்துன்னு இருந்தது. போனேன், அன்யூஸ்வல்லி அந்த சப்பாத்தி டேஸ்டியாக இருந்தது. அவர் வந்து அதே கடையிலேயே குலோப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தார். நான் போகும்போதே உங்களுக்கு வேணுமானு, எனக்கு சுகர் இருக்குது சுவாமி பரவாயில்லன்னு. அப்புறம் ரெண்டு சப்பாத்தி சொன்னால் சரி இங்கேயே லஞ்சை முடிச்சுக்கலான்னு அங்கேயே நாலு சப்பாத்தி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் அவர் கான்ட்ரிபியூஷன் பண்ணினேன் இல்லை கோவர்தன ரவி சுவாமிகளுக்கு. நெகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, நான் கான்ட்ரிபியூஷன் பண்ண உடனே நான் இங்கே சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவரை பார்த்த உடனே கொஞ்சம் கொடுத்தேன் அமௌண்ட். அப்புறம் தான் பேசினோம். அதுக்கப்புறம் நான் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுலேருந்து அவர் வந்து இமீடியட்டாக அவர் அந்த கடையில் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கார். அந்த டியூவை போய் கட்டினார். அதான் வந்து எனக்கு ஒரு ஆச்சரியம். அவர் வந்து எதுவுமே ஹேண்டில் பண்ணாமல் அவர் ஒரு பிரம்ம நிலையில் இருக்கார். அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தில் அந்த ஆனந்த பிரவாகம் அவர்கிட்ட வந்துட்டே இருக்கு. அதில் வந்து எங்க எனக்கு கிருஷ்ணபாவம் அப்படின்னு தெரியும். நவீன் ஒரு அன்பரும் சப்ஸ்கிரைபர், அவருக்கும் அது அவ நான் பார்க்குற மாதிரி பார்க்குறார் ஜம்புகேஸ்வரன் அப்படின்னு இன்னொருத்தர் கூட. அதனால நான் அந்த டிவோஷனல் தீம் சாங்ஸை ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவர் பேசினது ரொம்ப கம்மி தான். அதை நான் வந்து அஃப்கோர்ஸ் அவர் எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அவர் பேசினது பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து திருப்பி ரூமுக்கு வந்தாச்சு, ரொம்ப டயர்ட் ஆகிடுத்து. அதுக்கப்புறம் ஒரு லிஃப்ட்டு ஷேர் ஆட்டோவில் கேட்டுண்டு அண்ணாமலையார் கோவில் வரையும் போனேன். ஏன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் வரையும் போனேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கொஞ்சம் டாய்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரொம்ப க களைப்பு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர், ஒரு அன்பர் வந்து என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை கோவிலில் சந்தித்தோம் ஒரு அரை மணி நேரம். அதில் என்ன அப்படின்னாக்க, கோவிலில் வந்து ராத்திரி நான் தர்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு போனால் ராஜகோபுரம் கிட்டேயே கியூ ஆரம்பித்து விட்டது. அந்த முருகன் கோவில் இருக்கே, அந்த அருணகிரிநாதர் பக்கத்தில் அந்த கம்பத்திலேனார் கோவில் இருக்கு இல்லையா, நம்ம கோபுரம் ராஜகோபுரம் நுழைஞ்ச உடனே அங்கேயே கியூ ஆரம்பிச்சு நம்ம உள்ளே போய் நம்ம வந்து அந்த குகை நம சிவாயர் மண்டபத்துலலாம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேனே, இல்லை நம்ம வந்து பாதாள ரமண மகரிஷியோட பாதாள குகை எங்கேயும் நம்ம போகிறதுக்கே சந்தர்ப்பம் கிடையாது. அங்கேயே கியூ ஸ்டார்ட் பண்ணி ஸ்பெஷல் தர்ஷனுக்கு தான். இன்னொன்று வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃப்ரீ தர்ஷனுக்குன்னு போகிறது. இது கும்பலில் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸ்வரோ ரக்ஷதோ அதுதான் இப்போ சுச்சுவேஷன். ஆனால் அதனால் நீங்கள் போகிறது அப்படின்னா வீக் டேஸில் போனால் தான் நம்ம உள்ளே போய் நம்ம உட்காந்துட்டு நீங்கள் மூலவர் அண்ணாமலையாரை பார்க்கணும்னா க்யூவில் போகிறது அதெல்லாம் கூட ஓகே. நீங்கள் மூலவர் அஹ், அண்ணாமலையார் சுற்றி அந்த மகிழ மரத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கணும், இல்லை நீங்கள் இங்கெல்லாம் தியானம் பண்ணணும்னா ஒன்று நீங்கள் அம்மணி அம்மாள் கோபுரம் வழியாக போகணும். அங்கே செப்பல் வைக்கிறதுக்கு சரியாக இடம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நீங்கள் மேனேஜ் பண்ணிவிட்டு அம்மணி அம்மாள் கோபுரம் வழியாக போனால் அட்லீஸ்ட் கொஞ்சம் தூரம் உள்ளே போகலாம். ஸோ அந்த பக்கத்துல எல்லாம் இருக்கே அந்த பரதநாட்டிய அரங்கம் இருக்கும் இல்லையா, அது பக்கத்தில் பிரசாத ஸ்டால், அது பக்கத்தில் இருக்கிற லிங்கம் பக்கத்துல எல்லாம் உட்காந்துக்கலாம். இங்கேருந்து போனால் நீங்கள் க்யூவில் போய் தான் அங்கே போய் இது பண்ணணும் போல இருக்கு. ஏன்னா இது ஆல்ரெடி நான் ஈவினிங் வர டைம் ஆகிடுது. அதனால் என்னால் நாங்கள் அங்கேயே பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். நான் வந்து பஸ் பிடிச்சி வந்துட்டேன். அண்ணாமலையாரோட நினைவுகளோடு வந்தேன். அது என்னென்னா, சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு சாயந்தரம் போனேன். அங்கே கேன்டீனில் வந்து ஒரு இட்லியும் காஃபியும் சாப்பிட்டுட்டு அவரை போய் தரிசனம் பண்ணேன். காஃபி சுகரோட தான் சாப்பிட்டேன். அங்கே சாப்பிட்றதே பிரசாதம் தான். அஹ் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தில் கரண்ட் இல்லையோ என்னமோ தெரியல, கர்ப்பகிரகம் இதுலலாம் அவள் விளக்கு இது பண்ணல. அவள் புக் ஸ்டால் திருப்பி ஓப்பன் பண்ணியிருக்கா. செலக்டட் புக்ஸும் சுவாமிகளோட படமும் இருக்குது. எனக்கு ஒரு பெரிய சுவாமிகளோட படம் ஒரு நாள் வாங்கணும்னு ஆசை. ஸோ வரும்போது ஏதோ சுற்றி வந்ததா மாதிரி இருந்தது பஸ்ஸு. திருக்கோவிலூர் ரோடு அது ஏதோ போயிட்டு, ஆனால் திருப்பியும் ரமணாசிரமம் வழியாக நிறையா டிராஃபிக் டைவர்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கா. ஆந்திரா டிவோட்டிஸ் நிறைய பேர் வரா, அதுவும் ஃபேக்ட் தான். ஆனால் எதுக்கு இந்த க்யூ அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஏன்னா தைப்பூசம் பௌர்ணமி எல்லாம் முடிஞ்சுடுத்து, வெளியிலேருந்தே க்யூ ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் என்னென்னா வீக்கெண்ட் லாங் வீக்கெண்ட்ஸ்லாம் போனாக்க நீங்கள் அண்ணாமலையார் கோவில் போகிறதுனா நீங்கள் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் பிளான் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மெடிடேஷன் ஸ்பாட்டுக்கு போகணும்னா பெட்டர் நீங்கள் அம்மணி அம்மாள் கோபுரம் வழியாக உள்ளே போயிட்டாக்க நீங்கள் ஏதாவது ஒரு ஈஸியாக பார்க்கலாம். ராஜகோபுரம் வழியாக தான் போகணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் அந்த கேட்டால் சொல்லுவா, பக்கத்துலேயே ராஜகோபுரம் பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் நடந்தால் வந்துடும். அங்கேருந்து கூட நீங்கள் போய்க்கலாம். கிரிவலம் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹில்ஸ், அருணாச்சலம் மேக்னெட் ஹில் எங்க எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸ்கந்தாசிரமம் போகிறதுனா போகலாம், நீங்கள் விருபாக்ஷா கேவ் போகிறதுனா போகலாம். அந்த அருணாச்சல மலையை பார்த்துட்டு இருந்தாலே அதுவாக உள்ளுக்குள்ளே வந்து அஹ், தானே காட்டுவாய் அருணாச்சலா அப்படின்னு தானே காமிச்சிருவார் அப்பா. அதனால வந்து நம்ம இன்னும் எஃபோர்ட்டுக்கே அங்கே வேலையே கிடையாது. நம்மளோட வேலை வந்து எப்படியாவது இந்த உடம்ப உடம்ப எடுத்துன்னு வந்திருக்கோம், இந்த உடம்போட சேர்த்து அங்கே போய் அருணாச்சலத்தில் நின்றுட்டா போகிறோம், அப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பார். சரி, இந்த குயிக்காக இந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக். கௌதமர் போற்றும் கருணிமாமலையை கடைக்கணி தாழ்வார் அருணாச்சலா, நேசமில் எனக்கும் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையா நல்நிலை பதத்தில் நாடியிற்கொள்ளணும் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்பரகாத்தின் என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.